வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடிகர்களும் நடிகைகளும் மற்றும் அவர்கள் சார்ந்த காஸ்ட், அவங்களுடைய ஜாதிகளும். இதை நான் போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீடியோலையும் நான் பார்க்குறேன், கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் ஒரு நடிகரோட காஸ்ட் வேறையாக இருக்கும், ஆனால் இவங்க அப்டேட் பண்ணுற நேம் வேறையாக இருக்கும். உதாரணத்துக்கு நடிகை கஸ்தூரி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மீடியாவில் அடிக்கடி வரவங்க, ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சியான பல வருஷ பிரச்சனையில் மாட்டுறவங்க. அவங்களுடைய காஸ்ட் வந்து நாடார். ஆனால் அவங்கள வந்து உடையார்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, முதலியார் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ரெட்டியார்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் நேரடியாக சினிமா துறையினரோடு கனெக்ஷனில் இருக்கிறவன், நிறைய சினிமா துறை சார்ந்தவங்க வந்து நம்முடைய நண்பர்கள். அதனால் யார் யார் என்னென்ன கஷ்டம் எனக்கு தெள்ள தெளிவாக 100% தெரியும். அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு உண்மையான தகவலை தெரிவிக்கணும் அப்படின்றத என்னுடைய நோக்கமே தவிர, இந்த கேஸ்ட்டு கெஸ்ட்டு மதம் இனம் மொழி இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் ஒருத்தவங்களுடைய ஜாதி மதத்தை பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்களை தப்பு தப்பாக மாற்றி மாற்றி சொல்கிறதால நமக்கு கன்ஃபியூஷனாக வருது, பொதுமக்களுக்கும் பயங்கர குழப்பமாக இருக்குது. எல்லாம் தெரிஞ்ச நாமளும் பார்த்துக்கிட்டு அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் கட்டாயம் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நமது இளைய தளபதி, முன்னாள் இளைய தளபதி, இன்றைய அரசியல் தலைவர் நடிகர் விஜய் சார் பிள்ளை ஜாதியை சேர்ந்தவர். அப்பா பிள்ளை, அம்மா முதலியார். ஸோ பிள்ளை ஜாதின்னு சொல்லிக்கலாம், முதலியார்னு சொல்லிக்கலாம் நடிகர் விஜய் அவர்களை. ஆனால் இவர் வந்து தன்னுடைய சர்டிஃபிகேட்லேயே தன்னை பிள்ளைனோ முதலியார்னோ அல்லது கிறிஸ்டினோ ஒருபோதும் சொல்லிக்கல. அல்டிமேட் ஸ்டார் அஜித் சார் அவர் வந்து மலையாள பிராமின். அவர் பிறந்தது வந்து ஹைதராபாட்டாக இருந்தாலும் அவருடைய அப்பா வந்து கேரளாவை பூர்வீகமாக சொந்தவர். அவங்க அம்மா ஜெயின்னு சொல்லுவாங்க, அதாவது வட மாநிலத்தை சேர்ந்தவங்க அவங்க அம்மா. அப்பா வந்து மலையாள பிராமின். ஸோ இவருடைய சர்டிஃபிகேட்டில் பிராமின், மலையாள பிராமின் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
நாம் எல்லாருமே இறந்ததுக்கு பிறகு ஆத்மா தான், ஆத்ம நிலை தான்.
அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் சார் அஜித் சாருடைய மதர் டங் மலையாளம், அவருடைய காஸ்ட் மலையாள பிராமின் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
நாம் ஒரு உயிர், ஒரு ஜீவித், இறைவனால் படைக்கப்பட்ட அந்த ஆத்மாக்கள் தான் நம்ம எல்லாருமே. எந்த இடத்துல பிறக்கிறோமோ அந்த இடத்தினுடைய நேமை நம்ம மாற்றி சொல்லிக்கிறோம், அவ்வளோதான்.
அதே போல் நமது சந்தானம் காமெடி இளவல், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காமெடி நடிகர்.
யூஎஸில் பிறந்தால் அமெரிக்கன்னு சொல்லிக்கிறோம், இந்தியாவில் பிறந்தால் இந்தியன்னு சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்ம எல்லாமே கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு உயிர், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
இவருடைய காஸ்ட் என்னென்னா தமிழ் சமூகமான வன்னியர் காஸ்ட், வன்னியர் சமூகத்தினுடைய இனத்தை சேர்ந்தவர் தான் திரு சந்தானம் அவர்கள். இவருடைய படத்துக்கு, இவருடைய காமெடிக்கு நான் ஒரு ஸ்லேவ்னே சொல்லுவேன்.
மற்ற எல்லாமே வந்து ஒரு அடையாளம், சும்மா டெம்பரவரியாக நாம் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட அடையாளம்.
இவருடைய படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட் நாள் முதல் 3 ஷோக்குள்ளார பார்த்துருவேன்.
சரி, விஷயம் என்னென்னா,
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவரை.
மக்கள் நாயகன் ராமராஜன் சார், அவரை பற்றி மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா பாலிடிக்ஸில் பல வருஷமாக இருக்கிறவர், பல வருஷம் முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமாக பரிச்சயமானவர். கடந்த 40 வருஷமாக தமிழ்நாட்டுக்கு தெரியும் இவரை. ஸோ இவர் வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர். தமிழ் சினிமாவில் மக்கள் நாயகன் அப்படின்னா ராமராஜன் சார் தான். இவரை தெரியாதவங்க இருக்க முடியாது. இவரை பற்றி உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது நம்புகிறேன். அதே போல் சீமான் சார், சீமான் சாருடைய தாய்மொழி மலையாளம், தந்தை தமிழகத்தை சார்ந்தவர், குறிப்பாக நாடார் சமூகத்தை சார்ந்தவர். தாயார் வேறு காஸ்ட், மலையாளம். இவரது தந்தையார் நாடார் காஸ்ட்ன்றதால இவரை நாம் பாதி தமிழர் பாதி நாடார் அப்படின்னு ஏற்றுக்கலாம். எதே எப்படியா இருந்தாலும் அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒருத்தவங்க தமிழராக இருந்தால் போதும். அதனுடைய அடிப்படையில் இவரது தந்தை நாடார், இவரும் நாடார் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். மிக முக்கியமான ஒரு விஷயம், கவுண்டமணி சார். கவுண்டமணி சார்னால் எல்லாமே நினச்சிருக்கோம் கவுண்டர் அப்படின்னு. கட்டாயம் கவுண்டமணி சார் கவுண்டரே கிடையாது. முத்தரையர் அப்படின்னு ஒரு காஸ்ட். திருச்சி அந்த மத்திய மாவட்டம் சைட்லலாம் முத்தரையர் சமூகத்தினர் வந்து பெரும்பாலும் மெஜாரிட்டியாக இருக்காங்க. இப்போ வந்து விஷயம் வந்து மெஜாரிட்டியாக இல்லை மைனாரிட்டின்ற பிரச்சனை இல்லை. கவுண்டமணி சார் வந்து கவுண்டர் இல்லை, முத்தரையர் அப்படின்ற அந்த திருச்சி மாவட்டத்தில், தமிழ்நாட்டினுடைய மத்திய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கேஸ்டை சார்ந்தவர் தான். கட்டாயம் ஒரு கவுண்டர் கிடையாது. அடுத்து தனுஷ் சார். தனுஷ் சார் வந்து ஒரு பிரபலமான நடிகர். அதனால் இவரை பற்றி மோஸ்ட்லி தெரியும்னு நினைக்கிறேன். ரஜினி சாருடைய மருமகன், சுல்லான் ஸ்டார்னு சொல்லிட்டு பேர் வாங்கினவர். அடுத்து சூப்பர் ஸ்டார்னு ஒரு காலத்தில் பேர் வாங்கினவர். அந்த டார்கெட் அடைய முடியாமல் போனாலும் தமிழ் சினிமாவில் இவர் ஒரு மிக முக்கிய நடிகர்ன்றதால தனுஷ் சாரை பற்றி பெரிய இன்ட்ரொடக்ஷன் தேவையில்லை. இவர் வந்து ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர் சொல்கிறாங்க தெலுங்கு நாயுடு அப்படின்னு. அவங்க அம்மா நாயுடு, அதனால் இவரை நாயுடுன்னு சொல்லலாம். அப்பா ஆதி திராவிடர், ஸோ இவரை பறையர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு, நம்ம எல்லாருக்குமே பிடித்த ஒரு நடிகர். மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் வருவார்னு எதிர்பார்த்து ஓரளவு சுமாராக தன்னுடைய பயணத்தை தொடரக்கூடிய நடிகர். இவர் வந்து உடையார். இவர் வந்து பாதி உடையார் பாதி பிராமின். இவங்க அம்மா வந்து பிராமின், தெலுங்கு பிராமின். உஷா வந்து தெலுங்கு பிராமின் சேர்ந்தவர். அதே மாதிரி தந்தை தமிழ் உடையார் சேர்ந்தவர். ஸோ இவர் உடையார்னு சொல்லலாம், தெலுங்கு பிராமின்னு சொல்லலாம். ஆனால் இவர் வந்து தெலுங்கு மேலே மோஸ்ட்லி ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. இவர் வந்து தன்னை எப்பவுமே தமிழ் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறாரு. ஏன்னா இவருடைய தந்தையை வந்து தமிழ் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாம் அடிக்க வந்துடுவாங்க. அதனால் இவர் உடையார், தமிழ் உடையார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். மக்கள் நாயகன் விஜய் சேதுபதி, இவர் வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானவர் தான். பொதுவாகவே தென் மாவட்டத்தை சேர்ந்த நடிகர்கள் எல்லாருமே வந்து தான் இந்த கேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார்ந்த சமூகத்தை பெருசாக எங்கேயுமே வந்து இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதே கிடையாது. அதுவும் பர்டிகுலராக நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த நடிகர்கள் வந்து தான் இந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து அப்படிலாம் கிடையாது. இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர். கோவை சரளா மேடம் தமிழ் சினிமாவினுடைய தவிர்க்க முடியாத காமெடியன், காமெடி பண்ணக்கூடிய ஒரு பெண், ரொம்ப ரொம்ப திறமை வாய்ந்த நடிகை. ஸோ இவங்களை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இவங்க வந்து தமிழ் இஸ்லாமியர். இவங்க சரளானோடனே இவங்க வந்து இவங்களை ஆளுக்கு ஒரு வார்த்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவர் உடையார்ன்றா ஒருத்தன், முதலியார்ன்றா ஒருத்தன், நாயுடுன்றா ஒருத்தன். அதை தான் பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இவங்க நாயுடும் இல்லை, உடையாரும் இல்லை, கவுண்டரும் இல்லை. இவங்க வந்து முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர், தமிழ் முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க தலைவி த்ரிஷா. த்ரிஷாஜியை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. தென்னிந்தியனுடைய குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நடிகையாக 25 வருஷம் மேலே சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரே தமிழ் நடிகை. சினிமா இண்டஸ்ட்ரியில் 25 வருஷமாக ஒரு நடிகை, அதுவும் தமிழ் நடிகை கொடிக்கட்டி பறக்கிறாங்கன்னா அது இவங்க தான். இவங்க வந்து மலையாள நடிகைன்றவங்க ஒருத்தவங்க, இவங்க வந்து ரெட்டியான்றாங்க ஒருத்தவங்க, அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து தமிழ் ஐயங்கார் சமூகத்தை சார்ந்தவங்க. தமிழ் தான் இவங்க தாய்மொழி, கட்டாயம் மலையாளம் கிடையாது. கேரளாவில் பிறந்தாங்க, ஆனால் கேரளாவில் பிறந்த தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் ஐயங்கார் சமூகத்தை சார்ந்தவங்க தான் அவங்க. நடிகை கஸ்தூரி ரொம்ப ரொம்ப பிரபலமாக பல வருஷமாக தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய நடிகை. அதாவது அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்களோ இல்லையோ, சோசியல் மீடியாவிலையும் பாலிடிக்ஸ்லேயும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பிஸியாக இருக்கக்கூடியவங்க. இவங்களுடைய கேஸ்ட் நாடார். மற்றவங்க சொல்கிற போல் இவங்க தெலுங்கோ, இவங்க கன்னடாவோ, உடையாரோ ரெட்டியாரோ இல்லை, இவங்க வந்து தமிழ் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க மிக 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 முக்கிய செலிபிரிட்டி தமிழ்நாட்டில் விஜயலட்சுமி அவர்கள். சீமான் கூட மேரேஜ் பண்ண இருந்து திடீர்னு சீமான் வேறு ஒருத்தவங்களை மேரேஜ் பண்ணிட்டதால் இவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க, ஏமாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்லிகிட்ருக்காங்க. இவங்க சார்ந்த இனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைமார், தமிழ் சமூகத்தை சேர்ந்த பிள்ளைமார் காசு. இவங்க சில பேரால் ஏமாற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. அது அரசாங்கம் சார்ந்த விஷயன்றதால நம்ம அதை பற்றி எதுவும் பேச போகிறதில்ல. எது எப்படியோ இவங்களுக்கு நியாயம் கிடைச்சா நமக்கு சந்தோஷம். நடிகர் பரத் அவர்கள், இவர் வந்து மலையாளம் மலையாளம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மலையாளம்லாம் கிடையாது, தமிழ்நாடு தான். தமிழ் சமூகமாகிய ஆசேரி அப்படின்வாங்க இல்லைங்களா, நகை வேலை செய்வாங்கள்ல, அந்த ஆசேரி சமூகத்தை சேர்ந்தவர். விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டின் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர் தான் திரு பரத் அவர்கள். இவர் மலையாளம் கிடையாது. இவர் யாராவது ஒருத்தர் வெள்ளை வெளியே இருந்தால் மலையாளம், கன்னடா, ஆந்திரான்னு சொல்லிடுறது. இவரது முதல் படமான பாய்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கும் இவர் எவ்வளோ பெரிய டான்ஸர், எவ்வளோ பெரிய திறமைசாலி, ரொம்ப நல்ல நடிகர் தான். ஆனால் இவர் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இவரோட படம் பெரிய அளவில் ஓட மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. ஆனால் எனக்கு திரு பரத் அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய டான்ஸ், அவருடைய ஆக்டிங், அவருடைய வாய்ஸ், அவருடைய காதல் படம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படங்கள். தன்ஷிகா மேடம் இவங்களை பற்றி சொல்லலாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு மகளாக நடிச்சிருக்காரு. பா ரஞ்சித்தோட படத்தில் நடிச்சிருக்காரு. அதனால் இவங்க தலித் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இவங்களுடைய உண்மையான காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தானே தவிர இவங்க தலித் கிடையாது. அதனால் மாற்றி மாற்றி ஜாதியை சொல்ல வேணாம். தன்ஷிகா அவர்கள் வந்து வன்னியர். இருந்தாலும் அவருக்கு எந்த பாகுபாடெலாம் பார்க்காம பா ரஞ்சித்தோட படத்தில் சான்ஸ் வந்திருக்காங்க. பா ரஞ்சித் படத்தில் நடித்தாவே அவங்க தலித் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போல்லாம் கிடையாது. பா ரஞ்சித் வந்து ஃபஸ்ட்டு தலித்துகளுக்கு சான்ஸே தரமாட்டார். அது தெரியாமல் பா ரஞ்சித்து படத்தில் நடிக்கிறதெல்லாம் தலித் ஹீரோயின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக ஸ்ப்ரெட் ஆகுது நியூஸ். அதான் எனக்கு சிரிப்பாக இருக்குது. சிவானி நாராயணன் இவங்க வந்து சிலர் சொல்கிறாங்க மலையாளம்னு, சிலர் சொல்கிறாங்க கன்னடான்னு. ஆனால் இவங்க வந்து தெலுங்கு பிராமின். தெலுங்கு பிராமின்னா ஆந்திராவிலலாம் பிறக்கலை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் பிறந்தவங்க தான், தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் இவங்களுடைய மதர் டங், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 20% மக்களுடைய மதர் டங் வந்து தெலுங்கு தான். ஆனால் அதுக்காக அவங்க ஆந்திராவில் பிறந்தவங்கன்னு அர்த்தம் ஆகிடாது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். தமிழ்நாட்டை சேர்ந்த தெலுங்கு பூர்வீகமாக கொண்டவங்க தெலுங்கு பிராமின் தான் இந்த சிவானி நாராயண் அவர்கள். இவங்க வந்து மலையாளம் கிடையாது, தமிழ் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இப்போ நீங்கள் பார்க்குறது ஐஸ்வர்யா ராஜேஷ். காக்கா முட்டை அப்படின்ற படத்தின் மூலம் தேசிய விருது பெற்ற ஐஸ்வர்யா ராஜேஷ். இவங்களுடைய மதர் டங் வந்து தமிழ் கிடையாது, தெலுங்கு தான். தெலுங்கு நாயுடு இவங்க. ஆனால் பூர்வீகம் தமிழ் தான். தமிழ்நாட்டில் செட்டில் ஆனவங்க தான் இவங்க, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான். இவங்களுடைய பூர்வீகத்தில் மூதாதையர் வந்து ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடு போயிட்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஆகிறாங்க. இந்தியாவிலேருந்து போயிட்டு ரிஷி சுனாக் பிரிட்டிஷ்னுடைய, அதாவது யூகேனுடைய பிரசிடெண்ட்டாக பிரதமராக ஆகிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ஆந்திராவில் வந்தவங்க, கேரளாவில் வந்தவங்க இதெல்லாம் நான் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அவங்களுடைய பேர் என்ன, அவங்களுடைய மதர் டங் என்ன, ஒரு அடையாளத்துக்காக வேணால் அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கஞ்சா கருப்பு அவர்கள், இவரையும் எல்லோரும் வந்து இவர் பலர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. இவர் வந்து தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்.
அது மட்டும் இல்லாமல் இவரே பேட்டியில் சொல்லியிருக்காரு, டைரக்டர் பாலாவுக்கு உறவினர், தூரத்து உறவினர் இவர். இவர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர் தான். ஆரம்பத்தில் ஊரில் ஹோட்டல் வச்சு நடத்திருந்துருக்காரு. அப்புறம் அங்கே வந்து பார்த்த பாலா, என் படத்தில் ஒர்க் பண்ணுடா, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கூட்டு வந்து அவருக்கு வாய்ப்பு தந்திருக்காரு. அதை வச்சு அவர் படிப்படியாக டெவலப் ஆகிட்டார். மிகப்பெரிய காமெடியனாகவும் ஊர் எறிஞ்சு ஒரு நடிகனாகவும் ஆகியிருக்காரு. ஸோ கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து தேவர் சமூகத்தை சார்ந்தவர். பரோட்டா சூரி அவர்கள், இவரை எல்லாரும் வந்து தேவன்றாங்க, உடையான்றாங்க. அவர் தேவரும் இல்லை, உடையாரும் இல்லை. இவர் வந்து கோனார். அதாவது பால் வியாபாரம் பண்ணுவாங்க இல்லைங்களா, யாதவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கோனார் சமூகத்தை சார்ந்தவர் தான் இவர். அதனால தான் தன்னுடைய குடும்பத்தொழிலாகிய அந்த ஹோட்டல் பிஸ்னஸ், ஏன்னா மதுரையெல்லாம் வந்து கோனார் தோசை, கோனார் கறி தோசை, கோனார் கடையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதனால் தன்னுடைய குடும்பத்தொழிலாகிய ஹோட்டல் பிஸ்னஸை இவர் மதுரையில் நடத்திட்டு வராரு. இப்போ சென்னையிலையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அதனால் இவர் வந்து கோனார் சமூகத்தை சார்ந்தவர், தேவர் சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது நடிகர் சூர்யா அவர்கள். ஹிப்ஹாப் தமிழா நல்ல பிரபலமான இளம் நடிகர் தான், துடிப்பான சிங்கர். இவருடைய படம்லாம் செமத்தியாக இருக்கும், இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கலகலப்பாக கொண்டு போகிறாரு. இவருடைய காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் கவுண்டர், கோயம்புத்தூர் சேர்ந்தவர். இவர் வந்து கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். நயன்தாரா அவர்கள் வந்து எல்லாம் மேனன் மேனன் சொல்கிறாங்க. நயன்தாரா அவர்கள் கேரளாவை சேர்ந்த கிறிஸ்டியன். நயன்தாரா வந்து நயன்தாரான்றதுக்காக அவங்க வந்து ஹிந்து கிடையாது, அவங்க வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர், கேரளாவை சார்ந்தவர். இருந்தாலும் இவர் வந்து தீவிர சிவபக்தை, காளிகாம்பாளுடைய பக்தை. அடிக்கடி காளிகாம்பாள் கோயிலுக்கு வருவாங்க, சிவபெருமான் கோயிலுக்கு போவாங்க. இவங்களுக்கு வந்து எல்லா கோயிலுக்கும் போகக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கம் கொண்டவங்க. இது வந்து ஒரு சூப்பரான விஷயம். அதாவது எந்த மதத்தை வேணால் ஃபாலோ பண்ணலாம், அடுத்த கோயிலுக்கும் போகலாம். ஸோ அதுதான் பெஸ்ட்டு. அப்படி பார்த்தா நயன்தாரா நான் உண்மையிலே பாராட்டுவேன். வேறு மதமாக இருந்தாலும் தீவிர சிவபக்தி, அம்பாளுடைய பக்தை. அதே போல் ரெண்டு படத்தின் மூலம் நமக்கு இன்ட்ரடியூஸ் ஆனவங்க அனுஷ்கா மேடம். அனுஷ்கா வந்து கர்நாடகா சேர்ந்தவர். கர்நாடகானா அவங்க கன்னடா பேசுகிறவங்கள கர்நாடகாவிலவே மங்களூர்னு ஒரு பகுதி இருக்குது, மேங்களூரின்னு சொல்லுவாங்க. அந்த மங்களூர் பகுதியை சேர்ந்தவங்க தான் ஷெட்டின்னு உங்களை சொல்லுவாங்க. ஸோ அனுஷ்கா மேடம் வந்து ஷெட்டி அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவங்க. அதே போல் ஐஸ்வர்யா ராய் அவர்களும் இவங்களுடைய மேங்களூரை சேர்ந்தவங்க தான். அவங்க ராய் என்ற பிரிவை சேர்ந்தவங்க. அதே போல் அனுஷ்கா ஷெட்டி வந்து ஷெட்டின்ற ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. ஸ்னேகா மேடம் புன்னகை அரசி, நான் மட்டும் நான் புழுங்கல் அரிசி நான் சொல்கிறேன் அப்படின்வாங்க. புன்னகை அரசி ஸ்னேகா வந்து நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இவங்க மேரேஜ் பண்ணியிருக்கிற இவங்களுடைய ஹஸ்பண்ட் ஐயங்கார் வகுப்பை சேர்ந்தவங்க. தமிழ் ஐயங்கார், இவங்க நாயுடு. ஸோ இவங்க வந்து இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. சிறந்த நடிகை ஸ்னேகா அவர்கள் சொன்னால் சின்ன குழந்தை கூட தெரியும். புன்னகை அரிசி அப்படின்ற பட்ட பேர் வாங்கியிருக்கிறவங்களும் ஸ்னேகா மேடம் அவர்கள் தான். அனுபமா பரமேஸ்வரன் இவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆதிதிராவிடர் வகுப்பை சேர்ந்தவங்க. கேரளாவில் பிறந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதாவது மதர் டங் தமிழ் தான், தாய்மொழி தமிழ், தந்தை மலையாளி. இவங்க வந்து ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவங்க. மீனா மேடம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நடிகை, ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்க. கடந்த 40 இயர்ஸாக தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை. இவங்க வந்து ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவங்க. யாருக்கு எப்போது டைவர்ஸ் ஆனாலும் இவங்க தான் ஒரு காரணம். இவங்கள மேரேஜ் பண்ண போகிறாங்க, இந்த நடிகர் மீனா மேரேஜ் பண்ண போகிறாரு, அந்த நடிகர் மீனா மேரேஜ் பண்ண போகிறாரு அப்படின்னு இவங்களை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி, நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. இவங்க வந்து ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவங்க. நண்பர்களே, உங்களுக்கு வேறு ஏதாவது நடிகர் நடிகைகளுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கண்டினியூவாக பார்த்துடலாம், ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இது வந்து சும்மா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இதில் வந்து யாருக்குமே நம்ம மக்கள் யாருக்குமே வந்து ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் இப்போ இருக்கிற இந்த 2024லாம் யாருக்குமே அதெல்லாம் அக்கறையும் இல்லை, அதை பற்றி யாரும் பெருசாக கண்டுக்கிறதும் இல்லை. இருந்தாலும் எதையும் மாற்றி சொல்லக்கூடாதுல்ல. ஒன்று பேசினா சரியாக பேசணும், இல்லை பேசாமல் இருக்கணும். அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.